வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட திருப்புகழ் பாடல் 3. பாடல் எண் 401. தலம் திருவருணை. சிறப்பு: கர்ம வினைகள் அழிய தினமும் கேளுங்கள் திருப்புகழ் பாடல் 401. இருவினையஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி. இருவினையஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி. இருவினையஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி. இனவரு ளன்பு மொழிய கடம்பு வினதகமும் கொடு அளிபாட. இனவரு ளன்பு மொழிய கடம்பு வினதகமும் கொடு அளிபாட. இனவரு ளன்பு மொழிய கடம்பு வினதகமும் கொடு அளிபாட. கரிமுக னெம்பி முருகனெ னண்டர் களிமலர் சிந்த அடியேன்முன். கரிமுக னெம்பி முருகனெ னண்டர் களிமலர் சிந்த அடியேன்முன். கரிமுக னெம்பி முருகனெ னண்டர் களிமலர் சிந்த அடியேன்முன். கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொடு அருள்வாயே. கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொடு அருள்வாயே. கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொடு அருள்வாயே. திரிபுர மங்க மதனுடல் மங்க திகழ்நகை கொண்ட விடையேறி. திரிபுர மங்க மதனுடல் மங்க திகழ்நகை கொண்ட விடையேறி. திரிபுர மங்க மதனுடல் மங்க திகழ்நகை கொண்ட விடையேறி. சிவம்வெளி யங்கண் அருள்குடி கொண்டு திகழ நடஞ்செய்து எமையீன. சிவம்வெளி யங்கண் அருள்குடி கொண்டு திகழ நடஞ்செய்து எமையீன.
சிவம்வெளி யங்கண் ணருள்குடி கொண்டு திகழ நடஞ்செய்து எமையீன அரசியிடங்கொள மழுவுடை யெந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அரசியிடங்கொள மழுவுடை யெந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அரசியிடங்கொள மழுவுடை யெந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அருணை விலங்கல் மகிழ்குற மங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. அருணை விலங்கல் மகிழ்குற மங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. அருணை விலங்கல் மகிழ்குற மங்கை அமளி நலங்கொள் பெருமாளே.
இந்த பாடலோட கருத்து என்னன்னா, நல்வினை தீவினை இரண்டுமே அஞ்சு ஒழிய, மாசுக்கள் மங்கி அழிய, அஞ்ஞானமும் நோய்களும் அகல, நீ மயில் வாகனத்தில் ஏறி வந்து அருள் வாக்குகளும் அன்பான மொழிகளும் கூற, உன் கடம்ப மலரின் உயர்தரு மருந்தாம் தேனை சுற்றி வண்டுகள் ரீங்காரம் செய்து முரள, யானைமுகன் கணபதி என் தம்பியே முருகா என்றழைக்க தேவர்கள் மகிழ்ந்து மலர் மாரி பொழிய, என் முன்னே கருணை மிக காட்டி மலர்ந்த முகத்தோடு வேகமாக நடனம் செய்தவாறு வந்து அருள் புரிய வேண்டும். திரிபுரம் அழியவும் மன்மதனின் உடல் எரியவும் விளங்கும் புன் சிரிப்பை சிரித்தே எரித்த ரிஷப வாகனம் ஏறும் சிவபெருமான் பரவெளியில் திருவருளோடு வீற்றிருந்து விளங்க நடனம் செய்து எம்மை பெற்ற தேவியை இடது பாகத்தில் ஏற்றுக்கொண்டு மழு ஆயுதத்தை ஏந்திய எம் தந்தை மாசற்றவன் மகிழ்ச்சியடைந்த குருநாதனே, திரு அண்ணாமலை குன்றிலே மகிழும் குறமங்கையின் மலர்ப்படுகையிலே மனம் கமழும் பெருமாளே, என் கந்த பெருமானே போற்றி போற்றி அப்படின்னு முருகப்பெருமானை போற்றி பாடிய திருப்புகழ் தான் இந்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் பாடலோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இது உங்கள் Muruganum Naanum channel. Thanks for வாட்சிங்.